நம்மளோட சேனல்ல நிறைய வாஸ்து பதிவு பார்க்குறாங்க. நீங்க நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டே வரீங்க.
ம்.
இன்னைக்கு வந்து உங்களுடைய இந்த ஒரு யோஜனை, அதாவது மக்களுக்கு ப்ராக்டிக்கலா வந்து ஒரு இடம் இந்த மாதிரி பாழடைஞ்ச இடம் மாதிரி நிறைய இருக்கு சென்னையில.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க. முதல்ல நம்ம இந்த வாசலுடைய திசையிலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். இங்க என்னெல்லாம் பிரச்சனைகளை நீங்க பார்த்தீங்கன்றதை மக்களுக்கு சொல்லுங்க குருஜி.
அதாவதுமா, இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி தெற்கு பார்த்த மனை. கிட்டத்தட்ட ஒரு 20, 25 வருடம் இந்த வீட்டோடைய ஆயுள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மெயினா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, இப்ப நம்ம வந்து இந்த வீட்டுடைய தென்மேற்கு பகுதியில தான் நிக்கிறோம். தென்மேற்கு பகுதியில மெயின் பிரதான கேட் வச்சிருக்காங்க. கரெக்டா நம்ம பின்பக்கம் பார்த்தீங்கன்னா போர்வெல், தென்மேற்குல போர்வெல் இருக்கிறது.
ஆமாம், போர்வெல் போட்டிருக்காங்க.
இப்போ இந்த வீடு இந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு இருந்துட்டாலே அது கண்டிப்பா அந்த வீட்டோடைய பெண்ணுக்கு அதிக பிரச்சனை. ஆணுக்குன்னு சொல்றதை விட பெண்ணுக்கு. ஏன் பெண்ணுக்கு முதல்ல தென்மேற்கு கேட் ஓப்பனா இருந்தாலும் தென்மேற்குல போர்வெல் இருந்தாலும் என்ன பிரச்சனை அப்படின்னா, பொதுவா வந்து இந்த நிலத்தத்துவம் அப்படின்றது இந்த மண், பொன், பெண் இது மூணுமே எதுல இருக்குன்னா நிலத்தத்துவத்தில் தான் இருக்குது. அந்த மண் தன்மையை குறிக்கிறது இந்த தென்மேற்கு தான். அங்க ஒரு பள்ளம் அப்படின்னு ஏற்படும் பொழுது கன்ஃபார்மா அதை ஒரு கேன்சருக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த வீட்டில் அவங்க இந்த வீட்டோடைய ஓனர் என்ன பண்ணலன்னா, யாருமே வந்து ஓனர் தங்கலை, எல்லாமே ரெண்டட் உள்ள பர்சன்ஸ் தான் தங்கியிருக்காங்க. அத்தனை பேர் வந்த அத்தனை பெண்களுக்குமே கேன்சர்.
ஓகே.
இந்த வீட்டோடைய வந்து தங்கின அத்தனை பெண்களுமே கேன்சர்ல தான் இறந்திருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே தென்மேற்கு படி. அப்படியே நம்ம கடந்து போனேன்
எனக்கு கேட்கும் போதே இந்த இடத்துல ஒரே ஒரு என்ன சொல்றது, உணர்ச்சி பூர்வமா தான் இருக்கு குருஜி.
அப்படியே நம்ம கடந்து போனோம் அப்படின்னா இந்த வீடை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியுது, நிறைய மரம் செடி கொடிகள், ஆனா பராமரிக்க முடியாத ஒரு நிலை.
ம். ம். ஆமாம்.
தென் இந்த மாதிரி முட்புதர்கள், இந்த மாதிரி பாழடைந்த பொருட்கள் இந்த குவியலை வைக்கும் பொழுது அங்க என்ன ஆகுது அப்படின்னா, சந்திரன் அப்படின்ற கிரகம் வந்து நீச்சமாகிறது.
ம்.
அப்ப சந்திரன் அப்படின்றது நீச்சமாகிறது அப்படின்னா நம்ம எந்த பாவத்தை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னா 8ஆம் பாவம் விருச்சக ராசி.
ம்.
அப்போ 8ஆம் பாவம் அப்படின்றதே பிறப்பிலிருந்து விடுதலை அடைதல், ஒரு கடனை தீர்க்க முடியாதது, தெய்வ வழிபாடுகள் தோல்வி அடைகிறது. எப்போ ஒரு வீடு வந்து பெயிண்ட்டு சுற்றுப்புறம் வந்து ஒரு தூய்மையா மெயின்டைன் பண்ற நிலைமையில இல்லையோ அவங்களால எந்த தெய்வ வழிபாட்டிலும் வெற்றி பெற முடியாது.